சுவாசம் உங்களை வரவேற்கிறது. எப்படி படிக்கிற டைம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வைக்கிறோமோ, விளையாட்டு லூட்டிக்கான டைமும் வச்சிடணும். நீ என்ன வேணால் கொஞ்சம் நேரம் லூட்டி அடி, அரை மணி நேரம், ஒன் ஹவர் என்ன வேணால் பண்ணட்டும். ஆனால் உங்கள் கண் பார்வையில் வச்சுக்கோங்க. அவள் ரொம்ப தூரம் போகாமல், அவாளுக்கு எந்த ஒரு டேஞ்சரும் வந்துடாமல் அப்படி வச்சு அவளை கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி பண்ணும் பொழுது அவள் நிச்சயமாக இந்த ஒரு இதுக்கு வருவாள். அவள் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும் லூட்டிங்கிறது. நான் ஒரு வாட்டி யாராத்துக்கோ போயிருந்தேன். அவள் சின்ன குழந்த, சுவரெல்லாம் கிறுக்கி வச்சிருந்தது. நான் வந்து எப்படி இப்படி அலோவ் பண்ணுறேன்னு கேட்டப்போ, அதனால் என்ன எல்லாம் பண்ணி முடிச்சப்பறம் பெயிண்ட் அடிச்சுலாம் போயிட்டான்னா. அது வந்து ரொம்ப என்லைட்னிங்காக இருந்தது எனக்கு. ஏன்னா நான் வந்து என்னோடய குழந்தைய எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த பொம்மையெல்லாம் தூக்கி நம்ம பரண் மேலே வச்சு அதுக்கு அதை வந்து பிறந்தவொன்னே ஒரு அடல்ட்டாக வளர்க்கணுன்னு அப்படி தான் கரெக்டோன்னு நினச்சேன் நான். முக்கியமாக நான் வந்து இந்த இதுக்கு ஒர்க் ஷாப்ஸ் இது இதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணமே அந்த குழந்தைக்கு நம்ம குழந்தைய வளர்க்காம இருந்துட்டோமோங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் இருக்குது. ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கா. ஆனால் அந்த சின்ன வயசில் அந்த குழந்தை பண்ணுற குறும்புகள் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அலோவ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணும். இப்போ ரொம்ப மெச்சூராக, ரொம்ப இண்டிபெண்ட்டாக, ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கா. ஆனால் இந்த லூட்டிகள் பண்ண முடியாது இல்லையா? நம்ம யாரான பொம்மை கிஃப்ட் பண்ணால் உடச்சிடாத கூடு அப்படின்னு மேலே எடுத்து வச்சுடுறோம். இப்போ எதுக்கு அதை வ வாங்கி கொடுக்குற அவெல்லாம்? கடைசியில் ஒரு பன்னெண்டு வயசு இருக்க வச்சு அதை எடுத்து இந்த இப்போ நீ விளையாடு. அப்போ நான் என்ன நினச்சேன், ஓ இப்போ அவளுக்கு ரொம்ப ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கு, அதை ஒழுங்காக வச்சு பண்ணு. அவளுக்கு அந்த பொம்மையை வேண்டாம் பன்னெண்டு வயசில். ஸோ குழந்தைகள் பொம்மைகளை உடைக்கட்டும், செவுத்தில் கிறுக்கட்டும், இதெல்லாம் பண்ணட்டும். அப்போ தான் அந்த பருவத்தை அவள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறான்னு அர்த்தம். அந்த பருவத்தை அவகிட்டேருந்து பறிச்சிடாதீங்க, தயவு செஞ்சு என்ஜாய் பண்ணட்டும். சுவாசம் உங்களுக்கு நன்றி சொல்கிறது.